ஃபீல்டில் எவ்வளோ ரிஸ்க்கு, எவ்வளோ சேலஞ்சு ஃபேஸ் பண்ணுறீங்க?
நிறைய ஃபேஸ் பண்ணிட்டோம், நிறைய சேலஞ்ச் இருக்குது, நிறைய போராட்டம் தான்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து இதை நெக்ஸ்ட் லெவல் பிஸ்னஸை எடுத்துகிட்டு போனோம்னா உங்களுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் தேவைப்படும்?
ரெகுலராக கஸ்டமர் சப்போர்ட் பண்ணாலே போதும் சார். எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா மக்களே சப்போர்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கிட்ட கேட்டதுக்கு, அண்ணன் இந்த பிஸ்னஸை நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான், கஸ்டமர் சப்போர்ட் பண்ணால் போதும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். கஸ்டமர்ஸ் சாட்டிஸ்ஃபிகேஷன் தான் அவருக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு காம்போ லான்ச் பண்ணுறாங்களாம். அதாவது ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு பிரியாணி கடை எடுத்து நடத்துறது ஒரு நாள் எப்படின்றது நாங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்தோங்க. செஞ்சு பார்த்ததுனால செம்ம ரிஸ்க்கு. ஆனால் அந்த ரிஸ்க்கை வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா அந்த கடையை வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. Hi guys, welcome to Thenmittai YouTube channel. நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்கன்னா, தேவதை காம்போக்கு எப்போ போவீங்க? அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்குது. தேவதை காம்போல போயிட்டு ஃபுட்டை நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்றத ரிவ்யூ போட போகிறோம். அதுதான் நம்ம வீடியோவோட கண்டென்ட்.
அதனால தான் இவ்வளோ அவசர அவசரமாக கூப்பிட்டீங்களாயா?
டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டாச்சு.
இந்தி ஓகே, அப்போ சீக்கிரமாக போனால் தான் வேலைக்கு ஆகும்.
சீக்கிரமாக போனால் தான் நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியும். நூற்றம்பது ரூபாய் காம்போ, அதில் என்னென்னலாம் தராங்க, ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். முக்கியமாக நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாரும் தேவதை காம்போ ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கோசரம் இந்த வீடியோ.
உங்களுக்காக.
அதாவது கேஸ் பார்த்தீங்கன்னா நாம் இருக்கிற லொக்கேஷனுக்கும் அந்த தேவதை காம்போக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டருக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கிறோங்க. போயிட்டு எதுக்கு போகிறாங்கன்னா ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு தான் போகிறாங்க. நான் பேசும்போதெல்லாம் நீ கேமரா எடுக்காத, நான் பேசி
நீங்க வந்து ஹேண்டில் பண்ணி பாருங்க, தெரியுது இந்த மாதிரி.
ஈவினிங்கில் மட்டும் இங்கே போடுறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. இதுதான் ராயக்கோட்டை ரோடு. ராயக்கோட்டை ரோட்டில் ஹெச்பி பங்க் இருக்குது. ஹெச்பி பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்டில் Brothers Biriyani. நாங்கள் என்ன சர்ச் பண்ணாங்கன்னா தேவதை காம்போன்னு சொல்லிட்டு போட்டு சர்ச் பண்ணிட்டோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா Brothers Biriyani யில் தேவதை காம்போன்றது ஒரு பேக்கேஜ் பேர் தான் DEVATHAI COMBO. So நாங்கள் என்ன பண்ணுங்க, தேவதை பிரியாணி காம்போன்னு சொல்லிட்டு அதவே போட்டு தேடிட்டு வந்தாங்க. நாங்கள் அந்த பக்கம் ரோடு மாதிரி போயிட்டோங்க. நீங்கள் வரதா இருந்தால் ராய்கோட் ரோட்டில் இருக்கிற ஹெச்பி பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்டில் அந்த ஸ்டால் போட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றவங்கிட்ட வந்து நம்ம சா ஃபுட்டு எப்படி இருக்குதுன்னு கேட்டுக்கலாம். கேட்டுட்டு நாங்களும் சாப்பிட தான் போகிறோங்க. வாங்க. ஒர்க்குக்கோசரம் வந்திருக்கிறாங்க, ரூம் எடுத்து தங்கிக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Brothers Biriyani யில் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. இவங்க கிட்ட எப்படி இருக்குதுன்னு கேட்டுடலாம்.
கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம் ப்ரோ. காம்போ ஆஃபர் ஒர்த்து தான் ப்ரோ.
ஸோ கைஸ், காம்போ ஆஃபர் ஒருத்தர்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நாங்களும் அந்த காம்போ ஆஃபருக்கோசரம் தான் வந்திருக்கிறோங்க. நூற்றம்பது ரூபா. ப்ரோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஓகே தான், வந்து ட்ரை பண்ணுங்க.
ஆ, நூற்றம்பது ரூபாய்க்கு ஒர்த்தா?
எல்லாரும் ஒர்த்து தான்.
கடைக்காரர் வேறு பக்கத்துலேயே வச்சுட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு ஒர்த்தானா அவங்க அந்த அளவுக்கு தைரியமாக சொல்கிறாங்கன்னா. கடை பேர் வந்து Brothers Biriyani.
ஆமாங்க,
பிரதர்ஸ்னால் கூட பிறந்தவங்களாம் சேர்ந்து.
ஆமாம், எல்லாருமே சேர்ந்து அண்ணன் தம்பிங்க எல்லாமே சேர்ந்து ஒரு சேர்ந்து எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு தொழில் செய்யலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது தான் பிரியாணி ஃபீல்டுக்கு போகலான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்துச்சு.
ஆனா ஓகே.
ஜனங்களோட எங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கணும். தனியாக ஒரு ஒரு ஆள் செய்கிறதும் கஷ்டம். எல்லோரும் சேர்ந்து செஞ்சால் ஒரு ஒற்றுமையாக செஞ்சோம்னா ஒரு வெற்றி அடையலாம். அதே மாதிரி உணவு இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. அத்தியாவசிய உணவு தான் முதல்ல.
ம்
அந்த உணவு ஃபீல்டுக்கே போகலான்னு சொல்லிட்டு அந்த உணவு ரீதியாக வந்து நைட்டில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு உணவாக கொடுக்கலாம். எல்லாருமே டிஃபன் ஐட்டம் அது எல்லாமே இருக்காங்க. நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு பாசுமதி அரிசியில் நல்ல குவாலிட்டியில் நல்ல தரமாக செஞ்சு கொடுக்குறோம்.
ஆனால் இந்த DEVATHAI COMBO நூற்றம்பது ரூபா, அது எப்படி ஐடியா என்னென்ன அதெல்லாம்?
அது ஒரு கோர்வையாக எல்லாருக்கும் கொடுக்கலான்னு ஒரு ஆசை எங்களுக்கு.
ஒரு பிரியாணி, அஞ்சு பீஸ் கபாப்பு, ஒரு எக்கு, ஒரு ஸ்வீட் வரும், Bread Halwa வரும், சேர்த்து ஒன் ஃபிஃப்டி வரும் சார். அப்புறம் ஃப்ரீயாக டோர் டெலிவரி கூட பண்ணிட்டு இருக்கோம் சார். கிருஷ்ணகிரிக்குள்ளே சரௌண்டிங் டூ கிலோமீட்டர் பண்ணிட்டு இருக்கோம். பக்கெட் பிரியாணி இருக்குது, பகல்லையும் இருக்குது சார். பகலில் வந்து மங்களம் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நைட்டில் வந்து ராயக்கோட்டை ரோட்டில் இருக்குது.
நைட்டில் வந்து இங்கே ராயக்கோட்டை ரோடு, ராயக்கோட்டை ரோடு.
ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு காம்போ தராங்க. என்னென்ன தராங்கன்னா Chicken Biriyani, அஞ்சு பீஸ் கபாபு, ஒரு எக்கு, அப்புறம் ஒரு Bread Halwa.
Bread halwa.
Bread Halwa உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. பட் ஆனால் அந்த காம்போல அதுவும் இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. இவங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்க பார்க்கும்போது வந்து வாங்குவாங்க. அவங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நாலு பேருக்கு சொல்லுவாங்க. இவங்களுடைய பிஸ்னஸ்க்கு நம்ம காசு தர்றவங்களோ இல்லையோ, இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆவாங்க. ஸோ கேஸ், ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
வாங்க ஷார்ட் மட்டும்.
நான் தான் கேமராமேன். அதிகமாக கேமராவுக்குள்ள வரமாட்டேன், வரும்போது பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
மாமா ஹாய் ஹாய் చెప్పు.
ஹாய் சொல்லிடு.
ஹாய் ஹாய் చెప్పండి.
சாப்பிட்டு முடிக்கல, இப்போ தான் சாப்பிட போகிறோம். ஒரு எக்கு கபாப்பு, கபாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா வச்சுருக்கிறாங்க. Chicken Biriyani இருக்குது. மசாலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மசாலா செம்மையாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் இது கத்திரிக்காய் தொக்கு வச்சுக்கிறாங்க, Bread Halwa, அப்புறம் ரைத்தா வச்சுருக்கிறாங்க. சாப்பாடு இவங்க எப்பயோ சொல்லியிருந்தேன் உங்களுக்கு.
ஒன்று ரெண்டு மூணு.
சாப்பாடு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. அவர் சொன்ன மாதிரியே தரமாக இருக்குது. எப்படியா இருக்குது? அப்புறம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி நல்லா இருக்கு. டேஸ்ட்டாக தான் இருக்குது. பட் ஆனால் இதுக்கு பின்னாடி அவர் எவ்வளோ ஒர்க் பண்ணார், எவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படின்றத அங்கே நின்று பார்த்து தான் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கபாபு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் பாஸ்மதி ரைஸ் தான் போட்டுக்கிறாங்க. பார்த்தா தெரியும். போனால் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்கிறாங்க. அதே மசாலா வந்து நிறையவே போட்டுருக்குறாங்க. நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது நாங்கள் ஆல்ரெடி கோல பசியில் இருக்கிறோங்க. வந்தோமா எவ்வளோ சாப்பிடணும்னு எங்களுக்கே தெரியாது. நான் தாமச்சா நூற்றம்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான்.
சாப்பிட்றோம், பட் கேமராமேன் தான் சாப்பிடவே முடியல பாவம்.
பரவாயில்ல, என் கஷ்டம் இவருக்காவது புரியுது.
ஏன்னா நாங்களும் கேமரா எடுத்துருக்குறோம்.
எடுத்துட்டு அப்படியே வச்சிட்டிங்க தானே அப்புறம்
அதான் உண்மை, உண்மை வெளியே வந்துருச்சு.
அவரும் கேமரா எடுத்தாரு, எடுத்துட்டு அப்படியே கீழே வச்சுட்டு வந்துட்டாரு. இவன் எடுத்தான், ஒன்றும் வைக்கவே இல்லை.
தமிழ் டே கிம்மில் தான் அந்த அண்ணா தான் கொடுத்துட்றாடி கம்முன்னு.
ஆனால் சாப்பாடு உண்மையுமே நல்லா இருந்துச்சு.
நூற்றம்பது ரூபா ஐட்டம்னா காம்போவாக கொடுக்கலாம் அப்படி சொல்லுது. அதில் ஒன்றும் ப்ராஃபிட் அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம கஸ்டமர் தான் முக்கியம் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக.
அதனால் புதுசாக வச்சுக்கிறதுனால கஸ்டமரை கவர் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். டேஸ்ட் பார்த்துட்டு ஆர்டர் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எதை ஒரு ஆர்டர் ஃபங்க்ஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், மொத்தமாகவும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ஆனால் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி?
ஃப்ரீ டெலிவரி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும்
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் அவர் ஃப்ரீ டெலிவரி, அதாவது டோர் டெலிவரி பண்ணுறாரு ஃப்ரீயாகவே. அது எல்லாமே ஃபங்க்ஷனுக்கு, அப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பல்காக அவர் இருக்கிற டைமில் அவர் செஞ்சு தராரு. அங்கேயே வந்து நீங்கள் செஞ்சு தர்ற மாதிரி எவ்வளோண்ணா?
அங்கேயும் செஞ்சு தரோம், இல்லை ஆர்டர் கொடுத்தாலே செஞ்சு கொடுத்து அமுச்சு விட்டுறோம் வண்டியில்.
எல்லா டீட்டெயில்ஸும் நான் தந்துடுறேன். அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறத விட நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ணாதீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நாலு பேர் வந்து சாப்பிடுவாங்க, இவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே காய்ஸ்,
சொல்லாமலே செய்வோம் நாங்கள்.